ஆந்திரா தண்டு உள்ளிகரம்.
உள்ளிகரம்
ஆந்திரா செய்முறையில் செய்ய போகிறோன்னா.
இந்த ஆந்திராவில் சுட்ட சாதத்துக்கே இந்த கீரையை வந்து பிசைஞ்சு அட்டிக்கிற மாதிரி ஒரு உணவு செய்வாங்கன்னா ஆந்திரானாலே நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு காரம் சாரம் இருக்கும்.
காரம் தான்.
அந்த காரம் சாரமான மசாலாவை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கண்ணா.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அழகான கனவு தோட்டத்துக்குள்ளே இருக்கிறோம்.
ம்
இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கீரை வகை எடுத்துருக்குறோம். நிறையா வீட்டில் வந்து கீரையை கடைஞ்சி சாப்பிடுவாங்க, துவையல் தொட்டுக்க வச்சு சாப்பிடுவாங்க, பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி கீரைகளை அடிக்கடி செஞ்சு போர் அடிக்குதுன்றாங்களா, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அப்படி என்ன வித்தியாசமாக செய்ய போகிறோன்னு பார்க்குறீங்களா? ஆந்திரா தண்டு உள்ளிகரம்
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 சிகப்பு கீரை
அட்டேங்கப்பா, என்னண்ணா வித்தியாசமாக இருக்குது பேர்?
வித்தியாசமாக இருக்குது, சமையலும் வித்தியாசமாக இருக்கும். இன்றைக்கி
ஏதோ உள்ளிகரம்ன்றாரு.
ஆனால் நம்ம கிராமமாக இருக்கட்டும் சிட்டியாக இருக்கட்டும், நம்ம கீரை வேணால் என்ன சமைப்போம், பொரியல் வைப்போம்.
கடைவோ இல்லைன்னா பொரியல் வைப்போம்.
ஆனால் இந்த ஆந்திராவில் சுட்ட சாதத்துக்கே இந்த கீரையை வந்து பிசைஞ்சு அட்டிக்கிற மாதிரி ஒரு உணவு செய்வாங்கன்னா இதுக்கு முக்கியமானது பார்த்தோம்னா ஒரு மசாலா. அந்த மசாலா தான் முக்கியமானது, காரம் சாரமான மசாலா. ஆந்திரானாலே நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு காரம் சாரம் இருக்கும்.
காரம் தான்.
அந்த காரம் சாரமான மசாலாவை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இன்னொன்று பார்த்தோம்னா நம்ம கீரைக்கு வந்து புளி பயன்படுத்துவோம், பச்சை மிளகாய் பயன்படுத்துவோம், இந்த மாதிரி பொருட்கள்லாம் பயன்படுத்துவோம். ஆனால் ஆந்திரா உள்ளிகரம், நீங்கள் சிகப்பு தண்டுக்கீரை கிடைச்சாலும் சரி, பாலை கிடைச்சாலும் சரி, சீக்கிரமாக வேகக்கூடிய எந்த கீரையாக இருந்தாலும் சரி அந்த கீரையெல்லாம் பயன்படுத்திக்கலாம்.
எந்த கீரையாக இருந்தாலும்
அதுதான் இன்னையோட ஸ்பெஷல் காணொலியை இன்றைக்கி மக்களுக்கு நம்ம காட்ட போகிறோம்.
செய்முறைகளை நீங்கள் கடைசி வரையும் மிஸ் பண்ணாமல் பார்த்தா உங்கள் வீட்டில் புருஷனை கைக்குள்ளே போடணுமா இல்லை மாமியாரை கைக்குள்ளே போடணுமா, இந்த மாதிரி எல்லோரும் உங்ககிட்ட அன்பாக நீங்கள் செய்கிற சாப்பாட்டில் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும்னாக்கா katrathukaialavu சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
ஜெயிலில் போடணுமா?
நிறையா சமையல்லாம் காத்துக்கின்னு இருக்குது.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
நான் இன்னைக்கு ஒரு முப்பது பேருக்கு சைவ விருந்து கொடுக்க போகிறேன்னா, இந்த விருந்து கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருமதி ராணி அவர்களுடைய முப்பத்தி ஏழாவது வருட பிறந்தநாளுக்காக திண்டுக்கல் சின்னாலப்பட்டியிலேருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்கண்ணா. விருந்து கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கணவர் ஏ எம் முருகன், மகள்கள்
தாக்ஷியா ஸ்ரீ மற்றும் விகாசினி ஸ்ரீ.
சின்னாலப்பட்டியிலேருந்து விருந்து கொடுக்குறாங்கண்ணா. இன்று பிறந்த நாளுக்கான அந்த நல்ல உள்ளங்கள் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று இன்னும் நூறாண்டு காலம் ஆடணும்னு நீ பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னென்ன விருந்து வைக்க போகிறீங்க?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நெய் சோறு கொடுக்குறோம், வெங்காய பச்சடி கொடுக்குறோம், காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுக்குறோம், மீல் மேக்கர் குருமா கொடுக்குறோம், நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரியோடு சேர்த்து இது எல்லாமே வழக்கம் போல் வாழை இலையில மடித்து துணிப்பையில் போட்டு மக்களை போய் தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறோங்க.
ஐயா, நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி ரெடியா?
நம்ம பைனாப்பிள் கேசரி பக்காவாக ரெடி. நம்ம முந்திரி திராட்சை போட்டு அட்டகாசமாக ரெடி பண்ணியாச்சு.
நெய் சோறு ரெடி. அப்படியே சுட சுட சுவையாக கொண்டு போய் கொடுத்துட வேண்டியது தான் மக்களுக்கு.
காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தரமாக ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை போட்டு அப்படியே இறங்கி
காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவா போடுங்க.
ம்
ஆந்திரா உள்ளிகரம் செய்வதற்கு தேவையான பொருள் பார்க்குறோம்.
பார்க்குறோம்.
கீரை நீங்கள் எந்த கீரை எடுத்தாலும் பரவாயில்லண்ணா, கீரை பார்த்தா சாஃப்டாக இருக்கணும்.
ம் ஓ,
இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு ஆவிலேயே வேகக்கூடிய கீரைகள்.
சுடு தண்ணியில் போட்டால் சுண்டுக்கணும் டக்குன்னு.
நம்ம சுடுதண்ணியில் போட போகிறது கிடையாது, பச்சை தண்ணியில் போட்டு நல்லா கழுவி வேறு முறையில் சேர்ப்போம். அதை சேர்த்து ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இறக்கிடுவோம். இந்த அஞ்சே நிமிஷத்தில் வேகக்கூடிய கீரை தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம்
இதே முருங்கைக்கீரை பயன்படுத்தணும்னா அது கொஞ்சம் வேக்காடு எடுக்கும் மற்ற கீரைங்களை விட.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது.
செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், கடுகு கலப்பு, சீரகம், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், பெரிய வெங்காயம், கல் உப்பு, உரிச்ச பூண்டு, உரிக்காம பூண்டு,
என்ன ரெண்டுமே வச்சுருக்கீங்க?
ரெண்டு செய்முறை பயன்படுத்துவோண்ணா. அதுக்கு ஒரு செய்முறைக்கு உரிச்ச பூண்டு தான் பயன்படுத்தணும், ஒரு செய்முறைக்கு உரிக்காத பூண்டு தான் பயன்படுத்தணும். அதனால தான் நம்ம ரெண்டு பூண்டுமே வச்சுருக்கோம்.
தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீரையில் வந்து செய்முறைகள்லாம் நிறையா மாறும். இப்போ இதில் செய்முறைகள் வேறு மாதிரி மாறி இருக்குது. இதுதான்.
வேறு வேறு இருக்கிறனால தான் வேறு வேறு வீடியோ போட முடியும்ண்ணா.
ஆமாம்,
இல்லைண்ணா,
ஒரே மாதிரி தான் அப்படி போடுறது.
கிராமத்தில் வந்து கீரை நல்லா வெங்காயம், பச்சை மிளகாய், புளி இதெல்லாம் சேர்ப்போம். அந்த பக்கத்தில் வந்து இது கட் பண்ணிடுறாங்க.
மிளகாத்தூள் வச்சுருக்காங்கண்ணா, அதுவும் காரசாரமான மிளகாத்தூள்.
ம்
அதனால தானே ஆந்திராவில் உள்ளி காரம்னு வச்சுருக்காங்க.
உள்ளின்னா வெங்காயம்,
ஆ, காஞ்ச மிளகா,
வெங்காயம், காஞ்ச மிளகா, அதுக்கு இது வேறு தான். உள்ளிக்காரமா,
உள்ளி காரம். நம்ம செய்முறை வேறு, அவங்க செய்முறை வேறு.
கரம், காரம் இல்லை கரம் அவங்க சொல்கிறது.
உள்ளிக்கரம், கரம் கரம்
கரம்
நம்ம இப்போ வச்ச தலைப்பில் மூணு ஸ்டேட்டை கூட நம்ம கவர் பண்ணலாம். ஒன்று தமிழ்நாட்டில் கீரை, சிகப்பு தண்ணி கீரை. இன்னொன்று கேரளா உள்ளி. இன்னொன்று வட மாநிலத்தில் போனோம்னா சூடாக இருக்கக்கூடிய பொருளுக்கு கரம்
ஹிந்தி சொல்லுவாங்க.
கிரம்.
ஹிந்தியில். அதனால் நம்ம எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் செய்முறை தான் முக்கியம்.
சூடாக இருக்கிற சூடாக இருக்கிறது தானே கரம், காரமாக இருக்கிறதுக்கு
ஆமாங்கண்ணா,
ஆந்திரா.
அதுக்கு
இவங்க வந்து ஆந்திராவில் இந்த மாதிரி
மாட்டிக்கினாரு.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
இதே கலகலப்போட சமைக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். கடைசி வரையும் மிஸ் பண்ணாமல் பாருங்க.
நான் நம்ம ஆந்திரா ஸ்டைல் உள்ளி கரம் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா சொன்னோம் இல்லையா, அந்த மசாலாவை பச்சையாக அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு ஆறு பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கலாம்.
நேற்று ஒருத்தர் அதில் இல்லைங்க, ஊருக்கு போட்டார்.
இதுக்கு பேர் என்னக்கா?
எதுக்கு பாருண்ணே?
இது இப்போ கீழே இந்த பிடிச்சிருக்கீங்களா, அதுக்கு பேர்?
தட்டு.
ஏ எடு தான் சொல்கிறேன். அதுக்கு பேர் இல்லைன்னா குல்லா தட்டா இவங்க ஊரில். உங்களுக்கே சிரிப்பு வருது இல்லை?
இல்ல நிஜமா.
அப்புறம் எதுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறீங்க?
இல்ல, நான் எங்க வீட்ல எங்க அப்பத்தாலாம் அப்படிதானே சொல்லி எங்க சின்ன வயசு பிள்ளைகளா இருக்கையில எங்களுக்கு இப்படிதான் சாப்பாடு கொடுப்பா தட்டுல.
அது கிண்ணின்னு சொல்லுவாங்கக்கா.
கிண்ணி இவர்
ஆ கிண்ணி இல்ல. இல்ல கிண்ணி இல்ல.
ஆமாண்ணா,
போடா போ.
பவுல்னு நீங்க எல்லாம் இங்கிலீஷ்ல சொல்றீங்க, நாங்க தட்டு குள்ளா தட்டுன்னு தமிழ்ல சொல்றோம்.
பவுல்னு சொல்லக்கா, பவுல்னு சொல்ல.
நான் தானே சொன்னா அதுக்காக சொன்னேன்.
இதுக்கு பேர் என்ன சாங் சொல்லுங்க.
அவர் சொன்னார் பேசன்.
அதான் நீ யார் சொன்னது?
பேஷன்
பூண்டு ரெண்டு விதமாக வச்சோம் இல்லைங்களா, அதில் உரிச்ச பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டை இதில் சேர்த்துக்கணும்.
பதினாறு.
குல்லா தட்டில் சேர்க்குறீங்க.
ஆமாங்க,
ம்.
அக்கா, குல்லால நிறைய விதம் இருக்குக்கா. குரங்கு குல்லா இருக்கு, கேப் இந்த முன்னாடி ஸ்டைலுக்கு போடுறது இருக்கு, சென்ட்ராயன் மாதிரி மொட்டை அடிச்சு அதை மறைக்கிறதுக்கு ஒன்று இருக்கு.
ஆ ஆ அதெல்லாம் இருக்கு. ஏன் குல்லால கூட தான் கேப்னு இங்கிலீஷ்ல சொல்லலாம். ஏன் அதே கேப் கேப்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் குல்லா குல்லாங்கிறீங்க?
இல்லைக்கா, இது எந்த ரகத்தை சேர்ந்ததுன்னு கேட்குறேன்.
இது தட்டு,
இது குள்ளா ரகத்து.
குல்லா தட்டு.
நல்லா காரம் சாரமாக இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள்,
பத்து மணிக்கு ஒரு மாடு பில்லு திங்குதுடா, பதினோரு மணிக்கு ஒரு மாடு பில்லு திங்குது.
ஆ எது முன்ன முன்ன சாணி போடுமா?
எது முன்ன சாணி போடும்?
எது முன்ன சாணி போடுமா அதான் போடுவான்.
இல்லை, எதுவுமே போடாது, ரெண்டுமே பின்னாடி தான் போடும்.
யா
இதுலேயே கல் உப்பு.
நல்ல உப்பு.
இதை போட்டால் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வாங்க.
கிண்ணியில்
எதில் கரைப்பீங்க?
எதுன்னு?
வேற ஒரு கிண்ணம் இருக்குங்க, அதில் வச்சு எடுத்துருவாங்க.
ஆ சரி.
கிண்ணம் எப்படி இருந்தா என்னக்கா, நல்லா எண்ணெய் இருந்தால் போதுங்க, நம்மளுக்கு நல்லா சாப்பிடலாம்.
கீரை இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துக்கிறோம் இலையா,
காஞ்சி எதுவும் பிடிக்குமா? என்ன தண்டுலாம் வேணாமா?
தண்டுலாம் வேண்டாமா, இதெல்லாம் கீரையை மட்டும் பறித்து அதை கட் பண்ணிக்கிறோம்.
இளங்கீரையை பறிக்கிறீங்களா?
இளங்கீரை
இப்போ நம்ம ஊரில் என்ன பண்ணுவோன்னா, தண்டோடு என்ன பண்ணுவோம்னா, இதன் மேலே உள்ள நாரை எடுத்துட்டு அதையும் சேர்த்தியே வெட்டி போட்டு நம்ம கடைஞ்சிருவோம்.
இளங்கீரை
இந்த ஆந்திரா ஸ்டைல் பார்த்தோம்னா கடைய போகிறது கிடையாது. அதனால் நம்ம தண்டில் வெறும் கீரையை நம்ம எடுத்துக்கணும்.
தண்டில் பொரியலே பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
காரைக்குடி பக்கம் செங்கீரைன்னு ஒரு ஊரே இருக்குண்ணா.
ம் செங்கீரை.
ம்
ம் அங்கேயாவது பொண்ணு கிடைக்குமா இவனுக்கு?
செங்கீரை
ம்
இல்லை
ம் வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா.
இந்த கீரையோட மருத்துவ குணம் ஃபுல்லாக நம்மளுக்கு அப்படியே இருக்கும். அந்த மாதிரி இருக்கணும் இந்த கீ தண்டு.
இப்போ வந்து சென்றாயன் வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாத இருக்கிறான்.
கதவு
திடீர்னு அவனுக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
எனக்கா?
உனக்கு தான்
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி
பொண்டாட்டி பேரில் ஆசை. ஆமாம், ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
அப்படி சொல்லணும்.
ஆ அப்போ முடி பண்ணிட்டு ஆகாதுன்னு.
ஏய்
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எவ்வளோக்கு எவ்வளோ அவன் பொறுமையாக இருந்து கல்யாணம் பண்ணுறானோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல பொண்ணு அவனுக்கு அமையும்.
ம் ஆமாம்
அது வந்து எல்லாருமே சொல்ல, இந்த பெரியவங்க வந்து நம்மள்ட்ட சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. ஆமாம், அந்த மாரி இவனுக்கு ஆசைப்பட்டு கிடச்ச பொண்டாட்டி நமக்கு பொக்கிஷம் மாரி கிடச்சிச்சான்ட்டு வச்சுன்னு இருக்கிறான்.
கல்புரம் ஏற்றி டெய்லியும் கும்பிட்றேண்ணா
கும்பிட்றா.
ஓஹோ.
தெய்வமே.
பொண்டாட்டி என்ன சமையல் அப்படின்னா, எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து உப்புமா மட்டும்தான் கற்றுக் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. நான் உப்புமா செய்கிறேன் மாமா, நீ சாப்பிட்லாம் அப்படின்ச்சு. காலையில் உப்புமா செஞ்சாங்க, சாப்பிட்டேன்.
பாரா
மதியானமும் உப்புமாவு. சரி பொண்டாட்டியாச்சா அப்புறம் செய்கிறது சாப்பிட்டு தானே ஆகணும்னு மதியமும் சாப்பிட்டான். நைட்டுக்கும் உப்புமாவு. இந்த மாதிரி ரெண்டு மூணு வேளை, மூணு மூணு ஆறு வேளை ரெண்டு நாள் சாப்பிட்டு பார்த்தான்.
சாப்பிட்டு பார்த்தா தட்டை கழுவுல
இவனுக்கு சரி வரல, நாக்கு செத்து போச்சு.
செத்து போச்சு.
ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்கினேன். சரி பொண்டாட்டி கூட்டுக்குன்னு வெளியே போய் சாப்பிட்லான்ட்டு
நம்ம நம்ம கம்பெனியில் ஒன்றாந்தேதி சம்பளமே கிடையாது. இன்னும் ஒன்றாந்தேதி
ஒரு உதாரணத்துக்கு சொல்ல.
உதாரணத்துக்கு ஆ
ஆ ஆமாம்,
உதாரணம் தானே, உனக்கு கல்யாணம் ஆகுதுன்னு சொல்கிறோமே, அது மட்டும் உண்மையான
நம்ம கம்பெனியில் ஒன்றாந்தேதியெல்லாம் கணக்கு பார்த்துட்றோம்.
ஆ
அவங்கவுங்களுக்கு எப்பப்போ வேணுமோ அப்பப்போ கேட்டு வாங்கி.
கேட்டு வாங்கிறாங்க.
வாங்கிக்கிறோம்.
நான் முன்னாடி இருபதாம் தேதியே வாங்கி
சரி, ஆ, அதை சொல்லுங்க.
அப்புறம் சம்பளத்தை வாங்கின்னு வீட்டுக்கு வந்தான்.
ம்
என்னடி பொண்டாட்டி சாப்பாடு என்ன?
ம்
உனக்கு தெரியாத அத்தான், உப்புமாவை தான் அப்படின்னா.
ம்
ஐயோ ஐயோ இன்னைக்கு உப்புமாவா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சரி நீ சமைக்க வேணாம், வா ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்ட்டு கூட்டுன்னு போகிறான். ஸ்டார் ஹோட்டலுக்கு போனான். ஸ்டார் ஹோட்டலில் போய் உக்காந்தான். மெனு கார்டை கொண்டாந்து கொடுத்தான். அம்மா நீட்டுக்கு. இவன் படித்து பார்த்தா பூரா இங்கிலீஷில் இருந்துச்சு. இவனுக்கு ஒன்றும் புரியல, எதடா ஆர்டர் பண்ணுறதுன்னு தெரியல.
புரியல.
சரி நம்ம ராசி நம்பர் ஏழு, நமக்கு ராசி ஏழு நம்பரு. சரி இந்த ஏழுக்கு நேராக ஒரு கோட்டை டிக் பண்ணான். அவன் கொண்டு போய் ஒன்றா இது எடுத்துன்னு போனால் ஒன்று ரெண்டு ரெண்டு பிளேட்டு உப்புமாவை கொண்டாந்து வச்சான். ஐயோ அங்கே போய் இங்கே வந்தால் இங்கேயும் உப்புமாவா?
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஒன்றும் வெளியே சொல்ல முடியாத குருட்டு கோழி தவிட்டு முழுங்கின கதையாக சாப்பிட்டு ஒரு பிளேட்டு இரநூத்தி அறுபது ரூபா, ரெண்டு பிளேட்டு சாப்பிட்டாங்க. திருப்பி பக்கத்தில் பார்த்தான், பக்கத்தில் ஒருத்தன் சிக்கனு குழம்பு வச்சுன்னு ரெண்டு பரோட்டா சாப்பிட்டு தீர்த்துட்டான். ஆயிட்டு தின்ட்டு அவன் ரெண்டாவது என்ன பண்ணான், அவன் மழை இவனை கூட்டி சப்ளையரை கூட்ட ரிபீட் அப்படின்னா, ரிபீட்டுன்னா பின்ன ரெண்டு பரோட்டா அந்த சிக்கன் கேட்குறான் அவன். ஓ இது ரிப்பீட்டுன்னா இது சிக்கன் குழம்பு பரோட்டா போல் இருக்கு, அதே அது சாப்பிட்டுட்டு அவனை கூப்பிட்டு இவன் என்ன பண்ணான், இவனை ரிப்பீட் அப்படின்னா மறுபடியும் ரெண்டு உப்புமா கொண்டாந்து வச்சான். ஐயோ இது என்னடாப்பா இது பெரிய கூத்தா இருக்குதுன்ட்டு வெளியே சொல்லாத, சரி நம்ம ஹோட்டலுக்கு வந்தது தப்பு அப்படின்ட்டு அதை மெல்ல மாட்டாத முழுங்க மாட்டாத சாப்பிட்டு பில்லை கட்டிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டானா.
ம்.
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
கதையே உப்புமா கதை போல இருக்கே.
உப்புமா கதை. இப்போ இந்த பூண்டை போட்டு இடிச்சுக்கிற ஒன்றும் பாதிமா
உள்ளி கிராம் க கராய் கராய் தானே, உள்ளி கராம்க்கு உருளி வச்சாச்சு.
கரம்.
எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஒன்றும் பை ஒன்றா ஒவ்வொரு பொருளை போட போகிறோம்.
அந்த பக்கம் சேகரனை வந்து உள்ளிகரம், ஆந்திரா ஸ்பெஷல் உள்ளிகரத்துக்கு வந்து ஒன்றும் பாதியமாக தோல் உரிச்ச பூண்டை இடிச்சிட்டு இருக்கிறாருன்னா, நம்ம இப்போ செக்கெண்ணெய் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். சுத்தமான நல்லெண்ணெய்
சேர்த்துக்கலாம்.
தாளிக்க போகிறோன்னா தாளிப்புக்கு ஃபஸ்ட்டு கடுகு உளுந்து போட்டு கடுகு வெடிக்கணும். ரெண்டாவது நம்ம வச்சிருக்க பொருள் பார்த்தா கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு கொஞ்சம் ப்ரௌனாக வரணும். மூணாவது பொருள் பார்த்தோம்னா ஜீரகம். அந்த ஜீரகம் அந்த எண்ணெயோட வறுபடணும்.
வரணும்.
நாலாவது பார்த்தோம்னா வரமிளகாய், அந்த வரமிளகாய் வறுபடணும். அஞ்சாவதாக தான் பூண்டு, அது வேகும்.
ஆ
கலப்பு
ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம்.
போட
எந்த கீரை சமைச்சாலும் ஜீரகம் சேர்த்தோம்னா நல்ல மணமாக இருக்கும்.
மணமாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய். இப்போ இதெல்லாம் வறுபடுதா?
ம்
இதுக்கா
இந்த நேரம் தான் தோலோட ஒன்றும் பாதியமாக இடித்த பூண்டை சேர்க்கணும்.
போதும்.
ம்
வெட்டி வச்ச சிகப்பு தண்டு கீரை.
தண்டு அடுத்து போட்டுருவேன், அடுத்து போட போகிறான்.
இந்த மாதிரி தான் தப்பு பண்ணக்கூடாது. நான் சமையல்ல
என்னடா அவசரம் அவளுக்கு?
தெரியல கேளுறா.
தர மாட்றாங்களா? மழை வருதுடா.
பாருங்க, ஆந்திரா கண்ணுக்கு தெரியுதா?
மொத்த ஆந்திராவங்க தானே வருது.
ம் வந்துச்சுப்பா.
என்னடா வெறும் மிளகாத்தூள் மாதிரியே தேய்ச்சி.
பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கணும் மிதமான சூட்டில்.
சரி
இவ்வளோதான் மொத்தமாகவே தண்ணி.
ம்
அலசி ஊற்றிக்கிறோம்.
அவ்வளோதான்.
ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை.
கருவேப்பிலை போடுங்க போடுங்க, வெரசா போடுங்க.
ம்
நான் கீரையை நல்லா கழுவி எடுத்துக்கிறோம்,
அலசி ஊற்றிடுவோமா?
அலசி எடுத்துக்கிறோம். வந்துக்கினே இருக்குதா? அவ்வளோதானே. நல்லா அலசணும், தண்ணி தாராளமாக வச்சு அலசணும். அங்கே போகலாம். இந்த லெவலில் தண்ணி இல்லாமல் போடுறோண்ணா.
புளிஞ்சு
டா பார்க்கவே சும்மா இந்த மாதிரி போட்டுக்கிறோண்ணா.
இந்த மாதிரியா?
இந்த மாதிரி தான்.
தண்ணி எப்படி கலர் ஆயிடுச்சு பாரு.
ம்
ம்
இந்த மாதிரி ஆவிலே வந்து இந்த கீரை வேகும். இப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ம்
வேற லெவலுங்க.
நம்ம இந்த மாதிரி செய்ய மாட்டோம்.
தயாரிச்சாங்க.
போட்டு அந்த ஒரு ரெண்டே நிமிஷத்தில் கீரை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வதங்கிடுச்சுன்னு.
கீரை தெரியவே இல்லையா?
அதனால தான் இந்த மாதிரி லேசான கீரைகளை எடுத்துக்கணும்.
தரமான கீரை சார், பார்க்குறக்கே சாப்பிடணும்னு வாய் ஆசையாக வருது.
இந்த மாதிரி கீரையெல்லாம் இந்த மாதிரி அட்ராக்ஷனாக பார்க்கும் போதே இப்போல்லாம் குழந்தைங்க பார்த்தோன்னே கலராக இருக்குதா, நல்லா அட்ராக்ஷன் குழந்தைங்களை இழுக்குதா, அந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா எந்த குழந்தையும் வேணாம் மாட்டாங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் கொடுத்த சந்தோஷம் நம்மளுக்கு இருக்கும்.
என்ன இலை போட்டிங்களா?
இலை போட்டாச்சுண்ணா.
அடுத்து சோறு வைக்க வேண்டியதானே?
சோறு வைக்கிறோம்.
ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம் சுட சுட சோறுன்னு. இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டு டைனிங் டேபிளில் ஏற்றிட்டு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா
ம் மூட சொல்கிறாருண்ணா.
இதான் மூடிட்டேன்.
இப்படி மூடக்கூடாதுண்ணா.
ம்
ஹாட் பாக்ஸுன்றது எதுக்கு இப்படி மூடணும்.
மூடுறத கூட ஒழுங்காக மூட மாட்டாருண்ணா.
ஆ
இந்த மாரி சாப்பிட்றதுக்கு என் பொண்டாட்டி இல்லைன்றான்.
எனக்கு ஒரு டவுட்டு, ஆந்திராவில் பொண்ணு கட்டினா காரம் சாப்பிட சொல்லுவாங்க, கேரளாவில் பொண்ணு கட்ட சொன்னால் தேங்காய் எண்ணெய் சாப்பிட சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் பொண்ணு கட்டலான்னு பார்த்தாலும் சாப்பிடவே சொல்ல மாட்டாங்க. என்ன பண்ணலாம்?
தமிழ்நாட்டில் சாப்பிட சொல்ல மாட்டாங்களா?
அட
விருந்துக்கு பேர் போனதே தமிழ்நாடு தான்டா.
ஆ
ம்
விருந்தோம்பல்னா தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்.
இப்போ சாப்பாட்டையும் பார்த்துருப்பீங்க, நான் சொன்ன டைலாக்கையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் தமிழ்நாட்டு பொண்ணு தேவதைண்ணா,
ம் எங்கே அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு வாத்தி சொல்கிறேன்.
சாம இருக்கணும்.
அடிச்சா செத்துருவேன்.
சோறு வச்சாங்களா திருட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போ, அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாத பேச்சு வழக்கு?
அவ்வளோதான், எதுக்கு தேவையில்லை அதெல்லாம் ஒன்று நான் சாப்பிட வேணாம்னு சொல்லல.
தேவையில்லாத பேசலண்ணா. சுவை, நகைச்சுவை எல்லாமே இந்த வாழ்க்கையில் அடங்கி உள்ளதுன்னா அது எல்லாத்தையுமே மக்களுக்கிட்டையும் தெரிய வைக்கணும்.
ம்
ஒரு ஒரு நேரம் சுகமாக இருந்தாலும் ஒரு நேரம் சந்தோஷமாக இருக்கணுன்றத சொல்லித்தரேன்.
பா
தின்றத்திலே இருக்காது. நாங்கள் என்ன பேசின்னு இருக்கோம்?
சரி, நீ பேசின்னு இருங்க.
பேசு.
ஏன் இன்னைக்கு கை வைக்கலன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
சைவவா?
அப்படி இல்லை, கீரைனா நான் விரும்பி சாப்பிடுவேன்.
ஆ ம் காரம் சும்மா நின்று பேசுது.
ஆந்திரா பொன்னி மெயினு அந்த மசாலாவும் கீரையும் தானா. சும்மா அப்படி தரமாக இருக்குது பார்க்கும்போது. இப்போ அடித்து மேயிறம் பாரு.
சரி, நான் எப்படியா இருக்கு?
ஆந்திரா
ஆந்திரா ஸ்டைலில் ஒரு வித்தியாசமான சமையல் செஞ்சுருக்காரு சாங் மாஸ்டர். எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்குது. காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. அவங்களாம் காரம் சாப்பிட்றவங்க, நம்மளாம் காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றோம்.
ம்
அப்போ
டேஸ்ட்டு நல்லா இருக்குது, உரப்பாக இருக்குது.
அழுதுகிட்டே சொல்கிறாரு போல.
அழுகுறாரு.
இதே உணவை வந்து நம்ம கடவுளின் குழந்தைங்களுக்கோ முதியோர் இல்லத்துக்கோ இல்லை ரோட்டோர தர்மம் கேட்குறவங்களுக்கோ இருந்தால் நம்ம ஸ்டைலில் காரம் கம்மி பண்ணியிருக்கலாம்.
கம்மி பண்ணலாம்.
பண்ணியிருக்கலாம்.
இன்றைக்கி நம்ம சாப்பிட்றது அந்த ஆந்திராவுடைய சுவை மொத்தத்தையும் அனுபவிக்கணும் இல்லையா?
அது டிஷ் எப்படி செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்களோ அதே மாதிரி இருக்கணும்.
அதனால தான் அதே மாதிரி தான் இப்போ ஆந்திராவில் எப்படி செய்கிறாங்களோ அதே மெத்தடில் நாங்கள் செஞ்சுருக்கோம். கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்குது. நீங்கள் செய்யும் போது காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. வழக்கமாக காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் போட்டுக்கங்க, காரம் கம்மியாக சாப்பிடணுன்றவங்க காரத்தை குறைச்சிக்கோங்க. ஆனால் இந்த செய்முறை வந்து பக்காவாக இருக்குது.
இந்த கீரையோடு நல்லா பிரட்டி சாப்பிடும்போது அந்த ஒவ்வொரு வாய்க்கும் கடிப்படுற அந்த பூண்டும் கடலை பருப்பும் நல்லா இப்போ பொரியெல்லாம் செய்யும் போது விருப்பமாக தேடி தேடி எடுத்து சாப்பிடுவோம் அந்த கடலைப்பருப்பு. அந்த சுவை இந்த குழம்புல அட்டகாசமாக இறங்கியிருக்குன்னா, புளிப்பு வெங்காயத்தோட அந்த சுவையும் பூண்டு தோல் உரிக்காமல் அரைச்ச சுவையும் சேர்த்து சும்மா அட்டகாசமாக இருக்குண்ணா.
ஆமாம்,
கார காரட்டு தட்டை காலி பண்ணுறீங்க.
எந்த அளவுக்கு சாந்தா எடுத்துருக்கோம் பாருங்க. இதே மாதிரி எந்த ஊர் சமையலாக இருந்தாலும், இந்த நாட்டு சமையலாக இருந்தாலும், இந்த கிராமத்து சமையலாக இருந்தாலும் உங்களுக்கு அடுத்து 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 தொடர்ந்து வர காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
சாப்பிட விட மாட்டேன்றப்போ
நம்ம வழக்கமான பைனாப்பிள் கேசரி அப்படியே பார்சல் பண்ணுறோம்.
தயிர் பச்சடி பேக்கிங்கா,
மீல் மேக்கர் குருமா ரெடி, பார்சல் கட்டிடுறோம்.
பார்சலா?
இன்னும் தாராளமான பார்சல்.
வாழையில வச்சு வெஜ்ஜு புலாவ் வச்சு
வெஜ்ஜி புலாவ்
காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஓகேண்ணா.
அக்கா ராணி அவங்களுக்கு பிறந்த நாள் முன்னிட்டு சாப்பாடு கொடுத்துருக்குறாங்கக்கா. ஐயா, இந்த உணவு உங்களுக்கு யார் கொடுக்குறதுன்னு பார்த்தா திருமதி ராணி அவர்களுடைய முப்பத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு சின்னாளப்பட்டி திண்டுக்கல்லேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க ஐயா.
உணவு கொடுத்தது ராணி அக்காவுக்கு நன்றி.
Thank you. இந்த உணவு உங்களுக்கு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா திருமதி ராணி அவங்களோட முப்பத்தி ஏழாவது பிறந்த நாளுக்காக சின்னாளப்பட்டி திண்டுக்கல்லேருந்து கொடுக்குறாங்க.
பிறந்த நாள்.
ஆ, நன்றிங்க. ராணி அவங்களுடைய முப்பத்தேழாவது பிறந்த நாளுக்காக உங்களுக்கு இந்த உணவு கொடுத்துருக்குறாங்கக்கா. சின்னாளப்பட்டி திண்டுக்கல்லேருந்து கொடுத்துருக்குறாங்க.
நல்லா இருங்க.
அவ்வளோதான். சரி, ரொம்ப நன்றிங்கம்மா.
நல்லா இருங்க, நல்லா. கோடி கோடி புண்ணியம், நல்லா இருங்க.
நன்றிங்க அம்மா. ராணி அவங்களுடைய முப்பத்தாவது பிறந்த நாளுக்காக சின்னாளப்பட்டி திண்டுக்கல்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்குறாங்கம்மா. ஐயா, ராணி அவங்களுடைய முப்பத்தி ஏழாவது பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுக்குறாங்க ஐயா, திண்டுக்கல்லேருந்து. ஆ, நன்றிங்கம்மா. ராணி அவங்களுடைய முப்பத்தி ஏழாவது பிறந்த நாளுக்காக இந்த உணவு உங்களுக்கு கொடுக்குறாங்கம்மா.
திருமதி ராணி அவர்களுடைய முப்பத்தி ஏழாவது வருட பிறந்தநாளுக்காக திண்டுக்கல் சின்னாலப்பட்டியிலேருந்து இந்த விருந்து கொடுக்குறாங்கண்ணா. விருந்து கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கணவர் ஏ எம் முருகன், மகள்கள்
தாக்ஷியா ஸ்ரீ மற்றும் விகாசினி ஸ்ரீ.
சின்னாலப்பட்டியிலேருந்து விருந்து கொடுக்குறாங்கண்ணா. அக்கா இந்த மாரி மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழ்ந்து இன்னும் மேலும் மேலும் ஏழை எளிய மக்களுக்கு உதவணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார்ன முதியோர்கள் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஹாப்பி பர்த்டே அக்கா. இதே மாதிரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் ஐடி இருக்குது, katrathukaialavu பாண்டி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.